கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் உங்களை பார்ப்பதில் நான் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நாம் பார்க்கிற ஒரு காரியம் மோசே குறித்து நாம் பார்ப்போமேனால் பாருங்க, அவர் இந்த உலகத்தில் நூற்றி இருபது ஆண்டுகள் அவர் உயிரோடு கூட வாழ்ந்தார் என்று சொல்லி சத்தியம் நமக்கு போதிக்கிறது. பாருங்க, அந்த நூற்றி இருபது ஆண்டுகளில் முதல் நாற்பது ஆண்டுகள் எகிப்து தேசத்துல ஒரு ராஜபோக வாழ்க்கையை அவர் வாழ்கிறதையும், அடுத்த நாற்பது ஆண்டுகள் பாருங்க தன்னுடைய குடும்பத்திற்காக ஆடுகளை மேய்த்து கஷ்டப்பட்டு அவர்களை வழிநடத்துகிறதையும், அது அப்பொழுதுதான் ஆண்டவர் தன்னுடைய ஊழியத்துக்காக என்ன பண்றாரு, வந்து அழைப்பு கொடுத்து மீதியா இருக்கிற அந்த நாற்பது ஆண்டுகளில் ஊழியத்தை செய்வோம். அந்த ஊழியத்துல பல பல அற்புதங்களை செய்வோம். பாருங்க, எரிகோ மதிலை உடைக்கவும், செங்கடலை பிளக்கவும், இப்படி பல பல பெரிய பெரிய அற்புதங்களை செய்வோம். அதோடு கூட இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பாடுகளை அனுபவிக்கவும் பாருங்க நமக்கு வேதத்துல நாம் பார்க்கிறோம். பாருங்க, அதே போல அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் வாலிப பருவத்துல சவுலா இருக்கப்படும் போது கிறிஸ்துவர்களை கண்டாலே அவர்களை துன்பப்படுத்துகிறதும் அதிலே அவன் சந்தோஷப்பட்டான். ஒரு நாள் அல்ல ஒரு நாள் கர்த்தர் அவனை சந்தித்தார். சந்தித்த வேளையில ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் காணப்பட்டது. எந்த ஊழியத்துக்கு விரோதமாய் அவன் எழும்பி நின்றானோ அதே ஊழியத்தை செய்யவும், அநேக பாடுகளை படவும், அநேக தேவனுடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காராய் மாற்றவும் அவனை கொண்டு எடுத்து பயன்படுத்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட, ஐயோ எனக்கு இந்த பிள்ளைங்களை நான் எப்படி கரை சேர்ப்பேன், என்னுடைய எதிர்காலம் என்னவா இருக்குமோ, இப்படி இந்த பிள்ளைங்களை நான் எப்படி நான் அஹ், கரை சேர்க்க போகிறேன், என் வாழ்க்கையில சில பல கார- காரியங்களை சில பல வேலைகளில் பள்ளங்கள் இருக்கும், மேடுகள் இருக்கும் இல்லையா, உயர்வு தாழ்வு இருக்கும். சில காரியங்கள் இனிப்பாக இருக்கும், சில ப- கா- சில பல வேலைகளில் அது கசப்பாக இருக்கும், சில பல வேலைகளில் நிறைவாக இருக்கும், சில பல ஒன்றுமே இருக்காது. ஆனால் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் கர்த்தரோடு கூட நாம் இருக்கப்படும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அற்புதத்தை அவர் செய்வார். ஆமென். God bless you.